Aadhavan Tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி: பிஜேபி போல் ஏமாற்ற மாட்டோம். ஸ்டேட் பேங்க் பத்திர ஊழலில் பதினோராயிரம் கோடி ஊழல் செய்த பாஜக அரசு. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தங்க தமிழ்ச்செல்வன் பாஜகவை கடும் தாக்கு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே பொதும்பு கிராமத்தில் தேனி பாராளுமன்ற இந்திய கூட்டணி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் அவரை ஆதரித்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தேர்தல் பிரச்சாரம் செய்தார். இதனைத் தொடர்ந்து சிறுவாலை, வயலூர், ரங்கராஜபுரம் போன்ற பகுதிகளில் வாக்குகளை சேகரித்தார்கள். பிரச்சாரத்தின் போது அமைச்சர் மூர்த்தி பேசியதாவது: மோடி ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னார்? காங்கிரஸ்காரர்கள் எல்லோரும் கொள்ளை அடிக்கிறார்கள் மக்களே கவலைப்படாதீர்கள் நான் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களது வங்கி கணக்கு பதினைஞ்சு லட்சம் கொடுக்கிறேன் என்று கூறினார். ஆனால் இந்த பத்து வருடங்களில் பதினைஞ்சு பைசா கூட கொடுக்கவில்லை. ஆனால் இந்திய கூட்டணி நூறு சதவீதம் வெற்றி பெறும். நமது வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் நம்மை போல் விவசாயம் செய்யும் விவசாயி குடும்பத்தில் இருந்து வந்தவர். தங்க தமிழ்ச்செல்வன் பேசிய போது, பத்திர ஊழலில் பதினோராயிரம் கோடி ஊழல் இந்த பாஜக அரசு செய்திருக்கிறது. கூட்டத்தில் ஒரு பெண் மாதம் ஆயிரம் ரூபாய் பத்தாது ஐந்தாயிரம் ரூபாய் வேண்டும் என கேட்டபோது, இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் மட்டும் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். பெற்ற தாய் தகப்பன் கூட கொடுக்க மாட்டார்கள். மக்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று முதல்வர் கொடுக்கிறார். அதற்காகவே வருடம் முழுவதும் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும். மத்தியில் ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தவுடன் பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் இனாமாக தருவார். வங்கி கணக்கில் செலுத்தி விடுவார். பிஜேபி போல் ஏமாற்ற மாட்டார்கள். சீட்டிங் செய்பவர்கள் தான் அவர்கள். நாங்கள் நியாயமானவர்கள். ஆகவே எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கூறினார்.
ஆட்சியருக்கு போய் கட்டுறோம். இதே கூட்டணியில தான் தங்கத்தமிழ் செல்வன் இப்ப எம்பிக்கு நிக்கிறேன். நம்ம தான் மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். மாநிலமும் நம்மளதான் இருக்க போது, மத்திய நம்மளதான் இருக்க போகுது. அப்படி வரும்போது உங்களுக்கு ஒரு சிலிண்டரோட விலை இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுமா. காங்கிரஸ் பேர்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி நானூறு ரூபாய்க்கு தான் வித்தாங்கன்றாரு. கரெக்டா கைதட்ட மாட்டேன்றீங்க. எழுநூறு ரூபா மிச்சமாகுது மாசம். சத்தியமா நான் வீட்டுக்காக பேசல, நடக்க போற உண்மை, யதார்த்தமான உண்மை. நம்ம குடும்பத்துக்கு மாசம் எழுநூறு ரூபா மிச்சம்னா நல்ல தொகை. பணக்காரனுக்கு வேண்டாம் இது. என்னது ஐயாயிரம் ஆக்கணுமா? நல்லா இருப்பதாயி தாயி, ரொம்ப நல்லா இருப்பதாயி. பெத்த தாய் தாய் கூட கொடுக்கறது தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மட்டும்தான். பேச்ச கேளுமா. இல்ல அந்த அம்மா என்ன சொல்லுது? இல்ல அந்த அம்மா என்ன சொல்லுது? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, நல்லா இருப்பீங்க, ஆயிரம் ரூபாய் பத்தல, மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குது.
இல்ல அவரை பாராட்டணும். அதுக்காகவே நம்ம வருஷமெல்லாம் உதயசூரியன் ஓட்டு போடணும். ரைட்டா? நீங்க சொல்ற கணக்கு வர இப்ப முதியோர் மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம், சிலிண்டர்ல ஒரு எழுநூறு ரூபாய் மிச்சமாக போகுது. பஸ்ல நீங்க மாசம் முழுக்க ஃப்ரீயா தான் போறீங்க. எப்படி ஆயிரம்? உங்க பிள்ளைய கல்லூரியில படிச்சா ஆயிரம், மூவாயிரத்தி எழுநூறு. உங்க பிள்ளைய காலையில ஸ்கூலுக்கு போனா ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரை காலை உணவு கொடுக்குறாங்க, எழுநூறு. தங்கத்தமிழ் செல்வி ஜெயிச்ச அடுத்த நிமிஷம் உங்க வீட்டுக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ண போறேன். தாயி வந்துருச்சா கணக்கு? சிரிப்பை பாரு, ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாக போகுது. ஜெயிச்சாச்சு. ரெண்டாவது வயசு வயலூர் பகுதி மக்கள் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எப்ப இந்த நூத்தி ஐம்பது நாளாக்கி நானூறு ரூபாய் சம்பளம் தர போறோம். ஏமா எல்லாமே நல்லது நடக்குதுமா. நான் சீரியஸா பேசுறேன், ஓட்டுக்காக நான் பேசல. அதை காட்டிலும் இன்னொன்னு மறுத்துருவா, கையில அக்கௌண்ட் நம்பர்ல போட்டுருவாங்க. பிஜேபி மாதிரி ஏமாத்த மாட்டாங்க. அவங்க சீட்டிங் பண்ற வேலை அவங்க வேலை. நம்ம வந்து நியாய நியாயமான வாழுக, அது சத்தியமா கொடுப்போம். நம்ம ஏண்டா நல்ல கூட்டணி, மத்தியில வந்து பிஜேபி ஆட்சி வராது, நம்ம தான் வரப்போறோம். மாநில அரசு மத்திய அரசு நம்ம கிட்ட இருக்கும்போது உங்க வீட்டு பிள்ளை தங்க தமிழ் செல்வ உரிமையா வேலை கேட்கலாம், திட்டங்கள் கேட்கலாம். நானும் வெங்கடேசும் மல்லு கட்டி கொண்டு வருவோம். ரைட்டா? மக்களுக்காக உழைக்கக்கூடியவங்க உங்க வீட்டு பிள்ளை தங்க தமிழ் செல்வனுக்கு உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி அடை செய்ய வேண்டுமா அன்போடு கேட்கிறேன். நம்பி போலாமா? நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி தாய்களா. இறக்கப்படுது தாய்களா, கொஞ்சம் இறக்கப்படுவீங்களா? ரைட், நன்றி நன்றி நன்றி.